அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, குடும்பத்தை கோயிலாக்கி குதூகலமாய் வாழ்ந்திடுவீர். குடும்பம் என்ற கோயிலை இறைவனவன் கொடுத்திருந்தாலும், குடும்பம் என்ற கோயிலை இறைவனவன் கொடுத்திருந்தாலும் குணங்கெட்டு அலைகின்றார் குவலயத்தில் எல்லோரும். உதவாத பழக்கங்களை பிடிவாதமாய் பிடித்து கொண்டு, உதவாத பழக்கங்களை பிடிவாதமாய் பிடித்து கொண்டு விதவிதமாய் நடக்கின்றார் வித்தியாசமாய் அனைவருமே. சுயநல எண்ணம் கொண்டு சூழ்ச்சிகள் பலவும் செய்து, சுயநல எண்ணம் கொண்டு சூழ்ச்சிகள் பலவும் செய்து ஆட்சியை பிடிப்பது போல அன்றாடம் ஓடுகின்றார். காசு பணம் துட்டு என்று கண்டபடி பணமும் சேர்த்து, காசு பணம் துட்டு என்று கண்டபடி பணமும் சேர்த்து கொண்டாடி மகிழுகின்றார் குடும்பத்தை கவனியாமல். சொத்து பத்து சேர்த்து வைத்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு, சொத்து பத்து சேர்த்து வைத்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு நித்தம் நித்தம் எத்தனையோ சத்தமின்றி செய்கின்றார். அறவழியை தான் மறந்து பிற வழியை தேர்ந்தெடுத்து, அறவழியை தான் மறந்து பிற வழியை தேர்ந்தெடுத்து அடுக்கடுக்காய் கெடுதல்களை மிடுக்காக புரிகின்றார். நீதி நேர்மை அத்தனையும் நினைத்து கூட பார்க்காமல், நீதி நேர்மை அத்தனையும் நினைத்து கூட பார்க்காமல் சாதி மத பேதம் பார்த்து சட்டதிட்டம் மீறுகின்றார். இத்தனையும் செய்துவிட்டு சத்தமின்றி வாழ்ந்தபடி, இத்தனையும் செய்துவிட்டு சத்தமின்றி வாழ்ந்தபடி நித்தமுமே சாகிறார்கள் நானிலத்தில் பல பேர்கள். குடும்பம் என்ற சொர்க்கத்தை கொண்டாடி மகிழ்வதற்கே, குடும்பம் என்ற சொர்க்கத்தை கொண்டாடி மகிழ்வதற்கே கடவுளவன் கொடுத்திருக்க கவனியாமல் விட்டுவிட்டார். கொடுத்ததை பறிக்கு முன்னே குவலயத்தார் புரிந்திடுவீர், கொடுத்ததை பறிக்கு முன்னே குவலயத்தார் புரிந்திடுவீர். குடும்பத்தை கோயிலாக்க கொள்கைதனை வகுத்திடுவீர். அன்பு கொண்டு அரவணைத்து அறநெறியை கடைபிடித்து, அன்பு கொண்டு அரவணைத்து அறநெறியை கடைபிடித்து நல்வழியை தேர்ந்தெடுத்து நியாயமாக வாழ்ந்தாலே குடும்பமும் கோயிலாகும், கௌரவமும் உயர்ந்து நிற்கும். குடும்பமும் கோயிலாகும், கௌரவமும் உயர்ந்து நிற்கும். கடவுளவன் பார்த்திருந்து கனிந்தபடி அருள்வானே.
குடும்பம் என்ற கோயிலை இறைவனவன் கொடுத்திருந்தாலும் குணம் கெட்டு அலைகின்றார் குவலயத்தில் எல்லோரும். உதவாத பழக்கங்களை பிடிவாதமாய் பிடித்து கொண்டு விதவிதமாய் நடக்கின்றார் வித்தியாசமாய் அனைவருமே. சுயநல எண்ணம் கொண்டு சூழ்ச்சிகள் பலவும் செய்து ஆட்சியை பிடிப்பது போல அன்றாடம் ஓடுகின்றார். காசு பணம் துட்டு என்று கண்டபடி பணமும் சேர்த்து கொண்டாடி மகிழுகின்றார் குடும்பத்தை கவனியாமல். சொத்து பத்து சேர்த்து வைத்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதற்கு நித்தம் நித்தம் எத்தனையோ சத்தமின்றி செய்கின்றாரே. அறவழியை தான் மறந்து பிற வழியை தேர்ந்தெடுத்து அடுக்கடுக்காய் கெடுதல்களை மிடுக்காக புரிகின்றாரே. நீதி நேர்மை அத்தனையும் நினைத்து கூட பார்க்காமல் சாதி மத பேதம் பார்த்து சட்டத்திட்டம் மீறுகின்றார். இத்தனையும் செய்துவிட்டு சத்தமின்றி வாழ்ந்தபடி நித்தமுமே சாகிறார்கள் நானிலத்தில் பல பேர்கள். குடும்பம் என்ற சொர்க்கத்தை கொண்டாடி மகிழ்வதற்கே கடவுளவன் கொடுத்திருக்க கவனியாமல் விட்டுவிட்டார். கொடுத்ததை பறிக்கும் முன்னே குவலயத்தார் புரிந்திடுவீர். குடும்பத்தை கோயிலாக்க கொள்கைதனை வகுத்திடுவீர். அன்பு கொண்டு அரவணைத்து அறநெறியை கடைபிடித்து நல்வழியை தேர்ந்தெடுத்து நியாயமாக வாழ்ந்தாலே குடும்பமும் கோயிலாகும், கௌரவமும் உயர்ந்து நிற்கும். கடவுளவன் பார்த்திருந்து கனிந்தபடி அருள்வானே.